அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம தமிழ்நாட்டுல முருகனோட பக்தனா இல்லாதவங்க யாராச்சும் இருப்பாங்களா என்ன? முருகனை பாக்குறதுக்காக அறுபடை வீடுகளுக்கும் போயிருப்பீங்க. பக்தர்களை காப்பதில் கண் கண்ட தெய்வமாய் விளங்குபவர் தமிழ் கடவுள் முருகன். முருகனோட அருள் நமக்கு கிடைச்சிராதா, முருகனோட பார்வை நம்ம மேல பற்றாதா அப்படின்னு பல பேர் ஏங்கி தவிச்சிருப்போம். நம்ம என்ன பண்ணா முருகனோட அருள் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும் அப்படின்ற ரகசியத்தை இந்த காணொலியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. வரக்கூடிய தைப்பூச தினத்தை முன்னிட்டு தமிழ் முப்பாட்டன் முருகனை பற்றிய கதையை பதிவேற்றம் செய்வதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல முருகப்பெருமானோட தீவிர பக்தன் ஒருத்தர் இருந்தாரு. தினசரி முருகப்பெருமானுக்கு தவறாம பூஜை செஞ்சுட்டு வந்தாரு. எப்பொழுதுமே முருகனை பற்றிய பாடல்களை பாடிக்கொண்டும் சஷ்டி அன்று விரதத்தையும் மேற்கொண்டு வந்தார். அவருக்கு திருமணமும் ஆச்சு. ஆனா ஐந்து வருடங்களாகியும் அவருக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. இவர் தான் முருகன் பக்தராயிருந்திருக்காரே. முருகனோட அருளால ஒரு அழகிய ஆண் குழந்தை உங்களுக்கு பிறந்திருக்கு. முருகனோட அருளால பிறந்ததுனால அந்த குழந்தைக்கு கந்தவேலன் அப்படின்னு பெயர் சூட்டினாங்க. எப்படி அவர் முருகன் பக்தரா இருந்தாரோ அதே போல கந்தவேலனையும் முருகன் பக்தரா ஆக்கிடணும் அப்படின்னு நினைச்சாரு. அதனால முருகன் பற்றிய பல கதைகளையும் முருகனோட வரலாற்றையும் தினசரி அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்து கொண்டே இருந்தாரு. இதனால கந்தவேலனோட மனசுல முருகனோட நாமம் ஒளிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் கந்தவேலனோட தந்தை கந்தவேலனை கூப்பிட்டு சொல்றாரு, முருகன் நிறைய பேருக்கு காட்சி கொடுத்திருக்காரு. நக்கீரர், அருணகிரியார் இவங்களை பத்தி நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லியிருக்கேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான நபரை பத்தி உனக்கு சொல்ல போறேன். அவர் எப்படி முருகனை தரிசனம் பண்ணாருன்னு தெரியுமா? முருகன் எப்படி அவருக்கு காட்சி கொடுத்தாருன்னு தெரியுமா அப்படின்னு அந்த கதையை சொல்ல போறாரு. கந்தவேலனோட சேர்ந்து நாமும் அந்த கதையை கேட்போம் வாங்க. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஏழ்மையான தம்பதியர் வாழ்ந்து வந்தாங்க. தம்பதிகள் ரெண்டு பேருமே முருகன் மேல ரொம்ப பக்தியா இருந்தாங்க. முருகனோட அருளால அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அழகுனா அழகு, அந்த குழந்தை முருகனை போலவே அவ்வளவு அழகுங்க. இவங்களோட அழகுக்கு பெண் குழந்தைகளே தோற்று போயிருவாங்க அப்படின்னா பாத்துக்கோங்களேன். இந்த அழகிய குழந்தைக்கு குதம்பைநாதர் அப்படின்னு பெயர் சூட்டி நான் ஒரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா முருகன் பக்தியை சொல்லியே அந்த குழந்தையை வளர்த்தாங்க. அந்த குழந்தையும் வளர்ந்து பெரியவனாகி சதா சர்வகாலம் முருகா முருகானு முருகனுக்கே தொண்டு செஞ்சு முருகனோட திருவடிகள்லயே எந்த நேரமும் அவருடைய வாழ்க்கையை கழிச்சிட்டு இருந்தாரு. நாட்களும் செல்ல செல்ல அவருடைய பக்தி கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அதற்கு மாறாக அதிகமாகிக் கொண்டே போனது. முருகனுக்கு தொண்டு செய்யறதை விட, முருகனோட திருப்புகழை பரப்புறதை விட வேற எதுவுமே வாழ்க்கையில முக்கியம் இல்ல அப்படின்னு நினைச்சாரு. இப்படியே ஒரு கட்டத்துல அவருடைய பக்தி முத்திருச்சு. முருகப்பெருமானுக்கு தொண்டு செய்வதையே தன்னுடைய பிறவி பயனாக நினைச்சு வாழ்ந்தாரு. முருகப்பெருமான் மேல இவ்வளவு நம்பிக்கையோட பக்தியோட சந்தோஷமா நிம்மதியா வாழ்ற இவரை பார்த்த மத்தவங்களுக்கு பொறாம அதிகமாச்சு. இந்த பொறாமைக்காரர்களுக்கு வேற என்ன தெரியும்? அடுத்தவங்க நிம்மதியா இருந்தாதான் பிடிக்காதே. அதேதான் இந்த கதையிலும். அவரோட நம்பிக்கைய ஆணி வேரோட பிடுங்கி எறிகிற மாதிரி ஒரு காரியம் செஞ்சாங்க. அது என்னன்னா, குதம்பைநாதரை பார்த்து, என்னப்பா நீ சதா சர்வகாலம் முருகனையே நினைச்சிட்டு முருகா முருகான்னு சொல்லிட்டு அவருக்காகவே வாழ்ந்துட்டு உன்னோட வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறியே, இதுக்காக முருகன் என்ன உனக்கு என்ன காட்சியா கொடுக்க போறாரு அப்படின்னு அவர் மனசு நோகுற மாதிரி கிண்டல் கேலி பேசுறாங்க. அந்த வார்த்தைகளை கேட்ட மறு நொடி குதம்பைநாதரோட மனசுல இடியே விழுந்த மாதிரி இருந்துச்சு. கண்கள்ல இருந்து கண்ணீர் தார தாரையா வழிய ஒரு நிமிடம் கூட அந்த இடத்துல நிற்க முடியாம நேரா அழுதுட்டே முருகனோட சன்னதிக்கு எதிரில் உட்கார்ந்துடுறாரு. அவமானம் தாங்க முடியாத நிலையில இருந்த குதம்பைநாதர் கண்கள்ல கண்ணீரோட முருகப்பெருமானை பார்த்து சொல்றாரு, என்னுடைய உடல், உயிர், மூச்சு, ரத்தம் எல்லாமே உன்னுடைய பெயரை நொடிக்கு நொடி சொல்றது உண்மைனா எனக்கு நீ காட்சி கொடுக்கிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன். அது எத்தனை நாட்களானாலும் சரி, எத்தனை வருடங்களானாலும் சரி, இது உண்மையில ஆணைன்னு சொல்லி கண்களை மூடி முருகா முருகான்னு பக்தியில புலம்பிக்கிட்டே முருகனை பார்த்தே ஆகணுன்ற வைராக்கியத்துல சொக்கி போனாரு. நாட்களும் உருண்டோடியது. ஏன் பல வருடங்களும் கழிந்தது. அவருக்கு வயதும் முதிர்ந்து போச்சு. பெற்றோர்கள், உண்ண உணவு, மாற்று உடை இது எல்லாத்தையும் மறந்து முருகனின் நாமத்தை மட்டுமே உச்சரித்துக் கொண்டிருந்தாரு. பல வருடங்கள் உணவே உண்ணாததால அவர் உடல் மெலிந்து பார்ப்பதற்கே மிகவும் விகாரமாக இருந்தாரு. இப்படி இருக்க ஒரு நாள் கோவில் தூண்ல இருந்து ஒரு கல் இடிந்து விழுந்து அவரது தலையில விழுந்துச்சு. நல்ல பலமான அடி. ரத்தம் வேற அவரது நெற்றியிலிருந்து வழிய ஆரம்பிச்சிச்சு. அந்த வலிய கூட பொருட்படுத்தாம எடுத்த சபதத்துல பின்வாங்க கூடாதுன்னு முருகன் வந்தாதான் இங்கிருந்து நகர்வேன்னு பிடிவாதமா இருந்தாரு. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் முருகப்பெருமானோட மனம் கரையாம இருக்குமா என்ன? ஒரு நாள் இரவு பலத்த காற்று வீசுது. கோவில்ல இருக்கிற மணி எல்லாம் பயங்கரமான சத்தம் எழுப்புது. அந்த சமயத்துல முருகப்பெருமான் ஒரு குழந்தை உருவம் எடுத்து குதம்பைநாதர் முன் வந்து, மகனே எழுந்து வா அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட குதம்பைநாதர் சொல்றாரு, என் அப்பன் முருகப்பெருமான் வந்தால் மட்டுமே நான் வருவேன் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமா கண்களை கூட திறந்து பார்க்காம அப்படியே இருந்தாரு. அவரோட பிடிவாதத்தை பார்த்த முருகப்பெருமான் சொல்றாரு, வந்திருக்கிறதே உன் அப்பன் முருகன் தான் அப்படின்னு சொன்னாரு. கண்களை திறந்து பார்த்த குதம்பைநாதரோட ஆனந்தத்தை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. நான் எதற்காக இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேனோ அது என் கண் முன்னாடி நடக்குது. அவருக்கோ பேச்சே வரவில்லை. முருகா சரணம் அப்படின்னு சொல்லி அவருடைய காலிலே விழுந்துட்டாரு அப்படின்னு இந்த அற்புதமான கதையை கந்தவேலனுக்கு அவருடைய தந்தை சொல்லி முடிக்கிறாரு.
சஷ்டி, கார்த்திகை, தைப்பூசம், வைகாசி விசாகம் அப்படின்னு முருகனுக்கு உகந்த நாள் எதா இருந்தாலும் பல பக்தர்களுக்கு கந்தவேலன் அன்னதானம் செஞ்சுட்டு வந்தாரு. இப்படியே பல வருடங்கள் போச்சு. ஆனாலும் முருகப்பெருமான் தனக்கு காட்சி கொடுக்கலையே அப்படின்னு கந்தவேலனோட மனசுல அந்த ஏக்கம் இருந்துட்டே இருந்துச்சு. எப்படியாவது முருகப்பெருமான பாத்திர மாட்டோமா அப்படின்னு ஏங்கி தவிச்சாரு. ஒரு நாள் கந்தவேலன் முருகப்பெருமான் கிட்ட கண்ணீர் வடித்து மனதார வேண்டாரு. முருகா, உன்னையே நினைச்சு உருகிட்டு இருக்க எனக்கு நீ எப்போ காட்சி கொடுப்ப அப்படின்னு வேண்டி கேட்டாரு. அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அதனால அன்னதான மண்டபத்துல நிறைய பக்தர்கள் அமர்ந்து இருந்தாங்க. அன்னதானத்திற்குரிய வேலைகளை முன்னின்று கவனிப்பது அப்படின்னா கந்தவேலன் தான். கந்தவேலனுக்காக நிறைய பக்தர்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. கந்தவேலன் முருகப்பெருமானோட கருவறையில அழுது வேண்டிட்டு இருந்த அடுத்த நொடி முருகப்பெருமான் ஆறு முகங்களுடனும் பனிரெண்டு கரங்களுடனும் கந்தவேலனுக்கு காட்சி கொடுத்தாரு. அத பார்த்த கந்தவேலனுக்கு மெய் சிலிர்த்து போயிடுச்சு. எந்த முருகப்பெருமான பார்க்கணும் அப்படின்னு இத்தனை வருஷமா தவம் இருந்தாரோ அந்த முருகப்பெருமான் தன் கண் முன்னாடி காட்சி கொடுத்ததை பார்த்த அடுத்த நொடி கந்தவேலனோட கண்கள்ல இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சது. ஆனா என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? அன்னதானத்துல இருக்கக்கூடிய பக்தர்கள் சொல்றாங்க, சீக்கிரமா வந்து உணவை பரிமாறுங்க அப்படின்னு கந்தவேலனை கூப்பிடுறாங்க. அந்த சத்தம் கந்தவேலனோட காதுல விழுந்தது. இதை கேட்ட கந்தவேலன் முருகப்பெருமான் கிட்ட சொல்றாரு, முருகா, எத்தனையோ நாள் கழிச்சு இன்னைக்குதான் எனக்கு நீங்க காட்சி கொடுத்திருக்கீங்க. உன்னுடைய பேரழக என்னுடைய ஆயுள் முழுவதும் தரிசிச்சா கூட எனக்கு அது பத்தாது. ஆனா உணவுக்காக வந்தவங்களை காக்க வைக்கிறதும் அவ்வளவு நல்லா இருக்காது. உன் முன்னாடி நான் இங்க அமர்ந்திருக்கிறது இப்ப முறையே இல்ல. ஒரு நிமிஷம் எனக்காக பொறு, நான் உணவு பரிமாறிட்டு உடனே இங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கந்தவேலன் அன்னதான மண்டபத்துக்கு புறப்பட்டு போனாரு. ஒரு பேச்சுக்கு வேணும்னா ஒரு நிமிடத்துல வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா அந்த அன்னதான மண்டபத்துல இருந்த பக்தர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள். ஆயிரம் பேருக்கு ஒரு நிமிடத்துல அன்னதானம் போட்டு முடிச்சிட முடியுமா என்ன? கிட்டத்தட்ட மூன்று நான்கு மணி நேரம் கடந்து விட்டது. அன்று அன்னதானம் ரொம்ப சிறப்பாகவே முடிந்தது. எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறம் கந்தவேலனுக்கோ ஒரே கவலை. இத்தனை ஆண்டுகளா எந்த முருகப்பெருமான பாக்குறதுக்காக காத்திருந்தேனோ அவர் இன்று காட்சி கொடுத்தும் அவர் முன்னாடி ஒரு நிமிடம் கூட நிற்க முடியாம என்னுடைய வேலையை பாக்குறதுக்காக நான் வந்துட்டேன். ஒரு நிமிடத்துல வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா இப்போ மூன்றுல இருந்து நான்கு மணி நேரம் வரை ஆகிவிட்டது. இன்னுமா முருகப்பெருமான் எனக்காக காத்துட்டு இருக்க போறாரு? என் கண் முன்னாடி காட்சி கொடுத்த முருகப்பெருமானை இப்படி நான் அலட்சியப்படுத்திட்டேனே அப்படின்னு கவலையோட முருகப்பெருமானோட கருவறையை நோக்கி போறாரு. ஆனா அங்க என்ன நடந்ததுன்னு தெரியுமா?
எந்த இடத்துல முருகப்பெருமான கந்தவேலன் ஒரு நிமிடம் நீ பொறு முருகா அப்படின்னு சொல்லிட்டு போனாரோ அதே இடத்துல முருகப்பெருமான் அப்படியே நின்னுட்டு இருந்தாரு. இத பார்த்த கந்தவேலன் ஆச்சரியப்பட்டு போனாரு. தாமதத்திற்காக என்னை மன்னிக்கவும் முருகா, உங்களை நான் இவ்வளவு நேரம் காக்க வச்சிட்டேன் அப்படின்னு முருகனோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாரு. அதற்கு முருகப்பெருமான் சொல்றாரு, கந்தவேலா, நீ ஒன்னும் வருத்தப்படாத. எனக்கு செய்யக்கூடிய பூஜையை விட பக்தர்களுக்கு அன்னதானம் அளிக்கக்கூடிய உன்னுடைய பணியில நீ ரொம்ப கடமை உணர்வோட இருக்க பாத்தியா? அதற்கு முன்னாடி நான் உனக்காக காத்திருப்பது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. உன்னுடைய கடமைய நீ சரியாக செய்யற. யாரு ஒருத்தர் தன்னுடைய கடமைகளை சரியாக செய்யறாங்களோ அது என்ன வணங்குறதுக்கு சமம் அப்படின்னு சொன்னாரு. நீ நீடூழி வாழணும் அப்படின்னு ஆசீர்வாதம் செஞ்சுட்டு முருகப்பெருமான் அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. பாத்தீங்களா, குதம்பைநாதர் முருகப்பெருமானோட தீவிர பக்தர் தான். முருகனுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு அவரோட வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய இன்பம் துன்பம் எல்லாவற்றையும் துறந்து முருகனுக்காகவே வாழ்ந்து வயது முதிர்ந்து அவரோட கடைசி காலத்துல தான் முருகனோட அருளே அவருக்கு கிடைச்சது. ஆனா குதம்பைநாதரோட கதையை கேட்ட கந்தவேலனோட வாழ்க்கையை பாத்தீங்களா, இவரும் தீவிர முருக பக்தர் தான். ஆனால் தன்னுடைய கடமையிலிருந்து ஒரு நாளும் தவறுனது இல்ல. முருகப்பெருமானே காட்சி கொடுத்ததுக்கு அப்புறமும் தன்னுடைய கடமையை முடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொன்னதுனால கந்தவேலனோட கடமை உணர்வை பார்த்து மெச்சி போன முருகப்பெருமான் கந்தவேலனுக்காக நான்கு மணி நேரம் காத்திருந்தாரு. இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாதுங்க. முருகனோட காட்சி நம்மளுக்கு கிடைக்கணும், முருகனோட அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்மளோட கடமையை தவறாம நம்ம செஞ்சாலே முருகனை தேடி நம்ம போக வேண்டியது இல்லைங்க. முருகப்பெருமானே நம்மளை தேடி வருவாரு அப்படிங்கிறதுக்கு கந்தவேலனே நமக்கு பெரிய உதாரணம். இதத்தாங்க கடமையே கந்தன் அப்படின்னு சொல்வாங்க. அதுக்கு நாம குதம்பைநாதர் மாதிரி வாழ்க்கையில எல்லாத்தையும் துறந்து பல சோதனைகளை கடந்து நம்மளோட வாழ்க்கை கடைசியில முருகனோட அருள் நமக்கு வேண்டுமா, இல்ல கந்தவேலன மாதிரி நம்மளோட கடமைய சரியா செஞ்சு முருகனோட அருள் நமக்கு சீக்கிரமா கிடைக்கணுமா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். இந்த காணொளி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே நிறைவடைகிறது. அடுத்து வேறு ஒரு சுவையான கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.